அடுத்து பாருங்கள், இரட்டுற மொழிதல் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இரட்டுற மொழிதல்னால் என்னன்னு பார்த்துருவோம். ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். அதாவது ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ ரெண்டு பொருள் தரணும். இதை வந்து நம்ம வந்து சிலேடை அணின்னு சொல்லுவோம். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் சிலேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பாடத்தில் நம்ம வந்து ஆழிக்கு இணைங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆழிக்கு இணைய வந்து தமிழை வந்து சொல்கிறாங்க. பாட்டை பாருங்கள். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. அதாவது முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. அதாவது ஆழிக்கு இணையாக தமிழை சொல்கிறாங்க. இந்த இடத்துல துய்ப்பதுங்கிறது வந்து கற்பது, தருதல். மேவலால் வந்து பொருந்துதல், பெறுதலை குறிக்கி. முத்தமிழ் துய்ப்பதால், அதாவது தமிழில் வந்து நமக்கு இயல் இசை நாடகம் தெரியும், அது வந்து முத்தமிழ் சொல்கிறாங்க. கடலை கணக்கு பண்ணும்போது கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. அமிழ்தம்னா அமுதம்னு அர்த்தம். தமிழுக்கு கணக்கு பண்ணும்போது இந்த துய்ப்பது வந்து கற்பது. இதே இது கடலுக்கு கணக்கு பண்ணும்போது துய்ப்பதுக்கு வந்து தருதல். ஏன்னா கடல் வந்து என்னது தருது? முத்து, அமிழ்தம். அமிழ்தம்ங்கிறது வந்து அமுதம். அடுத்து பாருங்க, முச்சங்கம் கண்டதால். தமிழுக்கு வந்து முதல் இடை கடை சங்கம், முதல் இடை கடை சங்கம். இதே இது கடலுக்கு கணக்கு பண்ணும்போது வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். அதாவது கடல் வந்து மூணு சங்கம் தருது, வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். அடுத்து பாருங்க, மெத்த வணிகலமும் மேவலால். இது வந்து தமிழுக்கு கணக்கு பண்ணும்போது ஐம்பெரும் காப்பியங்களை பெற்றது, ஐம்பெரும் காப்பியங்களை பெற்றது. அடுத்து பாருங்க, இதே இது நம்ம கடலுக்கு கணக்கு பண்ணும்போது இந்த இடத்துல மெத்த வணிகலமுங்கிறது வந்து இறுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க, தமிழை வந்து சங்கம் வச்சு காத்திருக்காங்க. இதே இது கடலுக்கு கணக்கு பண்ணும்போது தன் அலையினால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி சொன்னதுனால இது வந்து ஆழிக்கு இணையாக பாடியிருக்காங்க. அதனால் இது வந்து இரட்டுற மொழிதெல்லாம் வரும். கொஞ்சம் பாட்டு படிக்கும்போதே அதோட அர்த்தம் ஓரளவு தெரிஞ்சு படிச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நூல்வெளி பாருங்கள்.
தமிழ் அழகனார் இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவரை வந்து சந்த கவிமணின்னு அழைப்பாங்க. இவரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். தமிழ் அழகனாரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இவரை வந்து சந்த கவிமணின்னு சொல்லி அழைப்பாங்க. இளம் வயதிலேயே இவர் வந்து இலக்கண புலமையும் செயல் இயற்றும் ஆற்றலும் பெற்றிருக்காங்க. இவர் வந்து 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். ஒரு 2-3 தடவை படிச்சீங்க அப்படின்னாலே நல்லா மனப்பாடம் ஆயிரும். அதாவது தமிழ் அழகனாரோட இயற்பெயர் வந்து சண்முக சுந்தரம். இவரை வந்து சந்த கவிமணின்னு அழைப்பாங்க. 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். அடுத்து வந்து இளம் வயதிலே இவருக்கு வந்து இலக்கண புலமையும் செயல் இயற்றும் ஆற்றலும் இருக்கும். இந்த இரட்டுற மொழிதல்ங்கிறது தனிப்பாடல் திரட்டில் உள்ளது. தனிப்பாடல் திரட்டு அப்படின்னா புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பு. அதாவது ஒருத்தங்க மட்டும் பாடியிருக்க மாட்டாங்க, புலவர் வந்து நிறைய பேர் பாடியிருப்பாங்க. அதை வந்து ஒரு தொகுப்பாக கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம வந்து தனிப்பாடல் திரட்டுன்னு சொல்கிறோம். இதில் வந்து 5ஆம் பகுதியில் கழகம் பதிப்பில் இந்த பாடல் வந்து இருக்குது. படிக்கும்போதே நல்லா தெளிவாக படிச்சிருங்க. டைம் எடுத்து படிங்க. ரொம்ப நேரம் ஆகுதுன்னு டக்கு டக்குன்னு போகாதீங்க. புரிஞ்சு பாருங்கள். சில பேருக்கு புரிஞ்சு பார்க்குறதோட கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுறதும் அவசியம். எல்லாருக்குமே புரிஞ்சு பார்த்தா மைண்டில் நிற்கும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு புரிஞ்சு பார்த்தாலுமே கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்கெல்லாம் டைம் எடுத்து நல்லா படிச்சிங்கன்னா அடுத்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எடுத்ததுமே டக்கு டக்குன்னு கொஞ்ச நேரத்தில் படித்து முடிச்சிடணும்னு போனீங்க அப்படின்னா திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது எல்லாமே மேக்ஸிமம் மறந்துடும். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்து நல்லா படிச்சுட்டு 2-3 நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து கொஞ்சம் டைம் ஆக ஆக ஒரு வாரத்துக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணுங்கள், மைண்டில் நிற்கும். படிச்சுக்கிட்டே போயிட்டு கடைசி பார்த்தீங்கன்னா எதுவுமே ஞாபகம் இருக்காது. அதனால் புதுசாக படிக்கிறவங்க 2 நாளைக்கு ஒருக்க ரிவிஷன் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா மைண்டில் நின்று விட்டு ஒரு வாரத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்து மெயினாக 6th to 10th book Tamil new book படிச்சுட்டு ஓல்டு புக்கு படிக்கும்போதே கண்டிப்பாக சிலபஸ் பேஸ் பண்ணி புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா புக்கில் இருந்து மட்டும் கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் கொஸ்டின் எல்லாம் சிலபஸ் வச்சு வெளியிலேருந்து கேட்பாங்க. அப்படிங்கும்போது புக்கை மட்டும் படித்தா போதும்னு இருக்காதிங்க. அதுக்காண்டி முதலே ரொம்ப தேடாதீங்க. ஃபஸ்ட்டு 6th to 10th புது புக்கை புதுசாக படிக்கிறவங்க முடிச்சுட்டு அடுத்து வெளியிலேருந்தும் படிக்க கண்டிப்பாக பழகுங்க. ஏன்னா முதலே எல்லாத்தையும் தேடி குழப்பிக்காதீங்க. ஃபஸ்ட்டு 6th to 10th புது புக்கை படிச்சுட்டு உங்களால் எக்ஸ்ட்ரா படிக்கிற கெப்பாசிட்டி இருந்தால் ஸ்டார்டிங்லேயே என்னென்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட் இருக்கோ அதெல்லாம் புக்கில் எழுதி படிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு புது புக்கை முடிச்சுட்டு அடுத்து கண்டிப்பாக சிலபஸ் வைஸ் கண்டிப்பாக கவர் பண்ணியே ஆகணும். ஓல்டு புக்கும் படிக்கணும். சிலபஸ் வச்சு புக்கு கண்டிப்பாக போட்டிருப்பாங்க. அதில் எது நல்ல புக்காக இருக்குன்னு சொல்லி சூஸ் பண்ணி அதை படிங்க.